கண்ணாயிரம், பிரேமுக்கு வயசாயிட்டே போகுது. அதனால யாரா ஒரு ஜோசிக்காரங்கிட்ட அவன் ஜாதகத்தை காட்டி பார்க்கலாம்னு நினைக்கிறேன்.
ஜோசியர் வீட்டு பொண்ணையா பார்க்க போற? வேணாப்பா, நல்ல பெரிய இடத்து வீட்டு பொண்ணா பார்க்கலாம்.
உண்டா? ஜோசியர்கிட்ட பிரேமோட ஜாதகத்தை காட்டி பார்க்கலான்னு சொன்னையா?
ஆமா, ஜோசியர்கிட்ட காட்டலாம்னா 1000 2000 செலவாகுமே, கட்டுப்படி ஆகாதே.
பெரிய ஜோசியர்கிட்ட ஏன்டா போகணும்? ரோட்டோரத்தில் உட்காந்துருக்காங்கல்ல, கைரேகை ஜாதகம் எலி கிளின்ட்டு அந்த மாதிரி ஆளுகிட்ட காட்டிட்டா போச்சு. இது போதும்டா.
ஆமா ஆமா, உன் பிள்ளை என்ன பெரிய கவர்மெண்ட் பிள்ளையா 1000 2000 செலவு பண்றதுக்கு?
ஏய், நீ என்ன பாராட்டுறியா கிண்டல் பண்றியா?
அட ரெண்டும் தாப்பா.
யோ
ஜோசியம் கிளி ஜோசியம் கிளி ஜோசியம் பெயர் ராசிக்கு கிளி ஜோசியம்
ஏ நல்ல சகனடா. நாம ஜோசியத்தை பத்தி பேசிட்டு இருக்கும் போதே கிளி ஜோசிக்காரன் வர்றான் பாரு, கூப்பிடுறான் அவனை.
யோ யோ கிளி ஜோசியம்,
பெயர் ராசிக்கு கிளி ஜோசி.
அட ஒன்னதாயா இங்க வாயா.
வணக்கங்க ஐயா.
வாங்கண்ண.
அது அப்படித்தாங்க.
என்ன கிளியும் இருக்கு எலியும் இருக்கு,
எலி உனக்கு கிளி எனக்குயா?
கிளி ஜோசியமா பார்க்க போற?
கிளிதாயா சரியா சொல்லும். மனுஷனுங்க ஆளுக்கு ஏத்த மாதிரி சொல்லுவானுங்க, கிளிக்கு அதெல்லாம் தெரியாது. உள்ளத உள்ளபடியே சொல்லும்.
யாரு பேருக்கு பார்க்கணுங்க ஐயா?
சிவராம, அது நான் தாங்க.
என்ன சிவராமா, உன் பையனுக்கு பார்க்க போறேன்னு சொல்லிட்டு உன் பேரு சொல்ற?
முதல்ல எனக்கு என்ன சொல்றான்னு பாப்பண்டா.
வா வா, வெளியே வா லட்சுமி, வெளியே வா. சிவராமங்கிற பேருக்கு நல்ல சீட்டா எடுத்து கொடு. அவர் பேர் ராசிக்கு நல்ல சீட்டா எடுத்து கொடு. சிவராமங்கிற பேரு அவர் வாழ்க்கை நல்லபடியா இருக்குமான்னு பாரு. நாலு பேத்த போல தேடி எடுத்து தெளிவான முறையில பாரு. இதை சொல்லுவோமா சிவராமனுக்கு? சரி. ஆஹா, அற்புதமான படம் வந்திருக்கு ஐயா. புதுசா கட்டின தலைமைச் செயலகம் படம் வந்திருக்குங்க ஐயா.
என்னையா அது வழக்கமா சாமி படம் தானே வரும், இது என்னையா அது புதுசா இருக்குது?
ஐயா, காலத்துக்கு ஏத்த மாதிரி இதுவும் மாறி போச்சுங்க ஐயா. சாமி படம் வச்சா கிளி கூட எடுக்க மாட்டேங்குதுங்க ஐயா. அதனால இப்பெல்லாம் இந்த மாதிரி கட்டடங்கள், சினிமா நடிகர் நடிகைகளோட படங்கள் தான் ஐயா நாங்க வைக்கிறோம்.
சரி சரி, எதுவா இருந்தா என்ன, பலனை சொல்லு நீ.
நல்ல பலனுங்க ஐயா. நீங்க தேடி போகாமலேயே பெரிய பெரிய பதவிங்கெல்லாம் உங்களை தேடி வரும்.
தேடி போகாம கிடைக்கிற பதவி சிவலோக பதவி தான்.
சைரன் வச்ச கார்ல தான் ஐயா நீங்க போவீங்க.
அந்த பதவிக்கு சைரன் வச்ச கார் வராதுங்க, கணக்கிற எருமை தான் வரும்.
அபசகுணம் வாய முடிய. ஏங்க, பதவின்னா எம்எல்ஏ மந்திரி அப்படித்தானே?
தலைமைச் செயலக படம் வந்திருக்குங்க ஐயா. அதனால அப்படிப்பட்ட பதவிகள் தான் வரும்.
ரொம்ப சந்தோஷங்க. கண்ணாயிரம், அவருக்கு ஒரு 10 ரூபா எடுத்து குடியா.
ஏப்பா பிரேமுக்கு பாக்குறேன்னு சொல்லிட்டு கடைசியில உனக்கு பார்த்துட்டு இருக்க?
யோ, பிரேமுக்கு ஜாதக கட்டத்தை வச்சே பாத்துக்கலாம் ஐயா.
நான் ஜாதகம் கூட பார்ப்பேங்க ஐயா.
அப்படியா?
ம்,
அப்ப நம்ம பிரேம் ஜாதகத்தை எடுத்து கொடு. இளிய ஜிப்ப
இந்தா
பாருங்க.
சிவராமா, உனக்கு பதவி தேடி வரும்னு சொல்லிட்டாரு. அது மந்திரி பதவியா கவர்னர் பதவியான்னு தெரியல. எதா இருந்தாலும் சரி, என்ன மறந்துடாத. என்ன உன் பிஏவா வச்சுக்க.
நீ எனக்கு பியவா? ஏயா, நீ என்ன ஜெயிலுக்கு அனுப்பிச்சுட்டு தான் துபாய்க்கு போறதுன்னு கங்கணமே கட்டிக்கிட்டு இருக்கியா?
இதுவும் யோக ஜாதகம் தாங்க. குரு பார்வை விழுந்தாச்சு. கல்யாணம் ஆயிடுச்சா பையனுக்கு?
இன்னும் ஆகலைங்க.
அப்படின்னா கல்யாணம் உடனே நடந்துரும். ஜாதகப்படி கல்யாணத்துக்கான நேரம் வந்துருச்சு.
அப்படின்னா எப்பங்க நடக்கும்?
எப்பன்னு உறுதியா சொல்ல முடியாதுங்க ஐயா. நாளைக்கே நடந்தா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. கண்டிப்பா ஒரு மாசத்துக்குள்ள நிச்சயம் நடக்கும். ஜாதகப்படி இந்த கல்யாணம் அவசர கல்யாணமா தான் இருக்கும். மத்த கல்யாணங்களை போல நிச்சயதார்த்தம் நடத்தி முகூர்த்தம் பார்த்து நடத்தி வைக்கிற கல்யாணம் இல்ல இது. திடீர்னு பேசி அவசரமா முடிய போற கல்யாணங்க ஐயா இது.
ரொம்ப சந்தோஷம் ஜோசியரே, ரொம்ப சந்தோஷம். யோ, அவருக்கு ஒரு 100 ரூபாய் எடுத்து குடியா.
இந்தா குடி.
வாங்கிக்கிங்க. சரிங்க, ரொம்ப நன்றி.
சந்தோஷங்க ஐயா.
நீங்க கிளம்புங்க.
சிவராமா, அப்படியே என் ஜாதகத்தையும் பார்த்துடலாம்ல.
உனக்கு ஜாதகம் எங்கேயா இருக்குது? போலீஸ் ஸ்டேஷன்ல இன்ஸ்பெக்டர் தான் உன் ஜாதகத்தை வச்சுட்டு இருக்காரு. அங்க போய் பாத்துக்கலாம் வா. என்ன கண்ணாயிரம், என்ன தீவிரமா யோசனை பண்ணிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லை சிவராமா, துபாயிலேருந்து ஷேக்கு போன் பண்ணா மழை தண்ணியே இல்லாமல் என்ன கிணறுலாம் வத்தி போச்சுன்னு சொல்கிறான்.
என்னது, மழை தண்ணி இல்லாம என்ன கிணறு வத்தி போச்சா?
என்கிட்ட போய் சொல்கிறான். அதான் பேசாமல் அவனை பார்ட்னர்ஷிப்லேருந்து கைட்டு விட்டுலான்னு நினைக்கிறேன்.
என்ன முட்டா பயல்னு நினைச்சுக்கிட்டு என்ன ஏமாத்த பாக்குறியாடா டேய். பிரேம் கல்யாணம் நல்லபடியா முடியட்டும், அதுக்கப்புறம் இருக்குடா உனக்கு ஆப்பு.
என்ன சிவராமா, என்ன கேட்டுவிட்டு நீ ஏதோ தீவிர யோசனையில் இருக்க?
அது ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை.
ஏ, அந்த செயின் திருட அங்க வர்ற மாதிரி இருக்குடா, பாருடா.
ஆமா.
டிரைவர், அவன் பக்கத்துல போனதை நிறுத்து. என்ன பெரிய மனுஷா, உங்ககிட்ட பணம் வாங்கணும்னா நான் உன்னை தேடிக்கிட்டு வரணுமா?
என்னங்கய்யா நீங்க?
ஐயாவே மிரட்டுறியா?
எங்கடா பணம்?
அதுக்கு தான் ஐயா போயிட்டு இருக்கேன். சாயங்காலம் நானே எடுத்து வந்து வீட்டில் கொடுத்துருங்க ஐயா.
ஏண்டா சிக்கல் சிவராமனுக்கே நீ டிமிக்கி கொடுக்குறியா? ஏண்டா நீ வருவீன்னு நம்பிக்கிட்டு நான் உன்னை நம்பி வீட்டுல உட்காந்துருக்கவா?
ஐயா நான் பொய் சொல்லுங்க, என் தலையை அடமானம் வச்சாவது நான் சாயங்காலம் கொடுத்துட்றேங்க.
ஆஹா, ஏண்டா உன் தலையை அடமானம் வச்சுட்டு எவன்டா பணம் கொடுப்பான்? ஏதாவது நகை நட்டுன்னு திருடி இருப்பில்ல, அதை கொடு. ஏடா
அப்படி எதுவும் இல்லைங்கய்யா.
கண்ணாயிரம் விடு, அவன் பாக்கெட்ல கை விடு.
ஐயா இல்லைங்க ஐயா, சொன்னா கேளுங்க ஐயா.
விடு, சோப்பு கீழே இருக்குடா.
ஐயா அதெல்லாம் இல்லைங்க இல்லைங்க ஐயா.
கையறா ஐயா. இங்க பாத்தீங்களா?
ஆ,
இந்தா சிவராமா.
ஏண்டா இத வச்சுக்கிட்டே இல்லைன்னு என்கிட்ட சொல்றியா? உன் திருட்டுத்தனத்தை எங்கிட்டயே காட்டுறியா?
போதுங்க, செயின் தான் எடுத்துட்டீங்கல்ல, என்னை விட்டுடுங்க. இனிமேல் உங்க பக்கமே நான் வரமாட்டேன்.
ஏண்டா திருட்டு நகை விற்கிறதுக்கு எங்கிட்ட தானே நீ வரணும்?
வரமாட்டேன். இந்த திருட்டு பொழப்பை நான் விட்டுட்டேன். இனிமேல் உழைச்சி சாப்பிடலாம்னு நான் முடிவு பண்ணிட்டேன்.
என்னங்க சொல்றான்?
ஒண்ணு இல்ல, அவர் சாரு புத்தர் ஆயிட்டாராம், இனிமே பட்னி தான் கிடக்க போறாராம்.
அப்படி பட்டினி கிடந்தாலும் சந்தோஷம்தான். நான் வரேன்.
என்ன சிவராமா திடீர்னு இவன் திருந்திட்டான்?
ஊர்ல எல்லாரும் ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, குதிரை காஞ்சா வைக்கல கூட தானா திங்கும்.
ஆ.
வந்து ஏறு.
ஹாய் ஆதி.
என்ன டார்லிங், என்ன பண்ணிட்டு இருக்கிற?
நாவல் படிச்சுட்டு இருக்கேன். சூப்பரான லவ் ஸ்டோரி தெரியுமா? ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்கு.
லவ் ஸ்டோரினால இன்ட்ரெஸ்டிங் தானே பெரியவங்களே சொல்லியிருக்காங்களே.
எந்த பெரியவங்க?
இப்போ அதெல்லாம் எதுக்கு? நான் உங்கள்கிட்ட ஒன்று சொல்ல வந்தேன்.
ஓகே ஓகே ஓகே, என்னன்னு சொல்லுங்க.
என்னத்த சொல்றது, நம்ம லெவலில் தான் எந்த இன்ட்ரெஸ்ட்டுமே இல்லையே.
அதுக்கு நான் என்ன பண்றது? சார் தான் எப்போ ரொம்ப பிஸி, துப்பறியும் சாம்பு மாதிரி.
ஹே, என்ன கிண்டலா?
ஆ சிச்சே, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. உங்களை நினைச்சு நான் ரொம்ப பெருமைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். நான் போய் உங்களை கிண்டல் பண்ணுவேனா?
ஓகே ஓகே, என்னன்னு சொல்லு.
சரி ஆதி, அந்த பிரேம் மூலமா ஏதாவது க்ளூ கிடைச்சதா?
இல்லை நிவேதா, எனக்கு ஒன்றும் புரியல, எப்படி கண்டுபிடிக்க போறேன்னு தெரியல. இந்த விஷயமா தான் அலைஞ்சிட்டு இருக்கேனா, அதனால எங்கேயாவது வெளியே போயிட்டு வந்தா கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும்னு தோணுச்சு. உங்ககிட்ட ஒன்று கேட்டா தப்பா எடுத்துக்க மாட்டே.
சச்சே, கேளுங்க ஆதி.
இன்னைக்கு ஈவினிங்கு நாம ஏதாவது ஃபிலிமுக்கு போகலாமா?
ஃபிலிமா? நோ.
ஆமா நிவேதா, ஆடுகளம் படம் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
ஆடுகளமா? எங்க அம்மாக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சது வீடே ரணகளம் ஆயிடும். என்ன விளையாடுறீங்களா ஆதி?
யாத்தே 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 என்னாச்சோ, உன்னை வெள்ளாவிலே வச்சு வெளுத்தாங்களா, இல்ல வெயிலுக்கு காட்டாம வளர்த்தாங்களா?
ஆதி, நீங்க இப்ப உதவாங்க போறீங்க.
ஏய், சாங் நல்லா இருக்கு அதான் பாடினேன், அதுக்குள்ள கோச்சுக்கிட்டியா? இப்ப எதுக்கு நீ டென்ஷன் ஆகுறா? என் மேல உனக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையா?
என்ன ஆதி இது? நீங்க என்ன லூசா? ஆ, நம்பிக்கை இருக்கு, ஆனா அது வேற இது வேற.
என்ன வேற, எல்லாம் ஒண்ணுதான்.
சாரி, என்னால பிலிம்க்குலாம் வர முடியாது.
ஏய் please Nivetha.
No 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 no, never. ஐயோ ஆதி, அம்மா வந்துட்டாங்க, நான் அப்புறம் பேசுறேன்.
ஏய் சும்மா போய் சொல்லாத, ஃபிலிமுக்கு வரேன்னு சொல்லு.
ஐயோ என்னது இது? போய் சொல்லல, அம்மாக்கு தெரிஞ்சா ரொம்ப கஷ்டம், மாட்டிக்குவோம். ப்ளீஸ்.
சரி, போனை அம்மாட்ட கூட நான் பேசுறேன்.
ஏய், நிஜமா கொடுத்துருவேன்.
ஆ கொடுங்கிறேன்ல. ஆண்டி ஆண்டி ஆண்டி, அப்ப கொடு.
ஐயோ ஏன் கத்துற? இரு கொடுக்குறேன்.
ஏ, யாரடி போன்ல?
ஃப்ரெண்ட்மா, உங்ககிட்ட பேசணுமா? மவனே மாட்டின, நீயா லைனை கட் பண்ணிட்டு ஓடு.
ஹலோ.
ஆண்டி ஆண்டி, அப்ப கொடு.
ஐயோ ஏன் கத்துற? இரு கொடுக்குறேன்.
ஏ, யாரடி போன்ல?
ஃப்ரெண்ட்மா, உங்ககிட்ட பேசணுமா? மவனே மாட்டின, நீயா லைனை கட் பண்ணிட்டு ஓடு.
ஹலோ.
ஹலோ, நான் ஆதி பேசுறேன்.
ஆதியா?
ஆதிலட்சுமி, நிவேதாவோட ஸ்கூல்மேட் பேசுறேன் ஆண்டி.
அப்படியா? ஆ சொல்லுமா.
ஆண்டி, நான் நிவேதாவை ஈவினிங் ஃபிலிம்க்கு கூப்பிட்டேன், வரமாட்டேன்னு சொல்லிட்டா. ஃபிலிம்னா லவ், ஆக்ஷன், சென்டிமெண்ட், வெட்டுக்குத்து இது மாதிரிலாம் இல்ல. இது தமிழ்நாட்டில் உள்ள கோவிலுங்களை பத்தி எடுத்த ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபிலிம். பேரு கூட ஆலயம்னு வச்சிருக்காங்க. நிவேதா வரமாட்டேன்னு சொல்லிட்டா.
ஓ, அது நல்ல ஃபிலிம் தானே? நான் வர சொல்றேன். இரு, நிவேதா கிட்ட பேசுமா.
Thanks aunty.
That's okay. இந்தா பேசு.
அம்மா, அந்த ஃபிலிம்
தெரியும்டி, போயிட்டு வா.
ஹலோ.
என்னம்மா கண்ணு, எங்ககிட்டே வா. எப்படி ஆண்டிகிட்ட லேடி வாய்ஸ்ல பேசி தப்பிச்சேன் பாத்தியா? இந்த பாரு, மறக்காம ஈவினிங் தியேட்டர் வந்துரு. ஆண்டிகிட்டே பெர்மிஷன் வாங்கிட்டேன்.
நோ ஆதி.
ஏய், கண்டிப்பா வர. உனக்காக நான் தியேட்டர்ல வெயிட் பண்ணுவேன். Okay, bye, see you.
Hi Nivetha.
Hi பெரியமா. ஹாய் பெரியமா.
எப்படி இருக்க?
ஃபைன். வாங்க பெரியப்பா, உட்காருங்க.
Sure. How are you?
Fine பெரியப்பா.
வாக்கா, வாங்கத்தா. அம்மா, மஞ்சு, சந்தோஷ், காமேஷ் எல்லாரும் எங்க? மஞ்சு காலேஜ் போயிருக்கா, காமேஷ் ஆபீஸ் போயிருக்கான். சந்தோஷ் என்னாச்சானோ? சந்தோஷ் எங்க போறான், என்ன பண்றான், எதுவுமே தெரிய மாட்டேங்குது. எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுறான். அவனை நினைச்சா எனக்கு ரொம்ப கவலையா இருக்குக்கா.
கவலைப்படாதானோ, எல்லாம் சரியாயிடும். அவனுக்கு தானா பொறுப்பு வரும். அண்ட் வேணும்னா நானும் ருக்கும் சந்தோஷ பார்த்து அட்வைஸ் பண்றோம். என்ன ருக்கு?
ஆ டெஃபினட்டா. நாங்க பெங்களூர் போயிட்டு வந்ததும் சந்தோஷ வீட்டுக்கே கூப்பிட்டு விசாரிச்சு என்ன ஏதுன்னு கேட்டு அட்வைஸ் பண்றோம். அனு, don't worry. நம்ம பசங்க நம்மள மீறி எங்க போக மாட்டாங்க, எதுவும் பண்ண மாட்டாங்க. So please don't worry. சரிக்கா. ஆமா, பெங்களூர் போறதா சொன்னீங்களே, எப்ப கிளம்புறீங்க? கிளம்புறதா? In fact we are on the way. அப்படியே போற வழியில உன்னை பார்த்து பாய் சொல்லிட்டு போலான்னு வந்தோம். எனக்கா அது இப்படி திடீர் திப்புன்னு ரெண்டு பேரும் கிளம்பிட்டீங்க?
யா, இப்போ கிளம்புனா தான் கரெக்டாக இருக்கும். இன்ஃபேக்ட் பெங்களூர் போனதும் முதல்ல பூஜாவை பார்க்கணும், அப்புறம் தான் ஹோட்டல் போகணும். We are well planned. Yeah,
பெரியப்பா மறந்துடாதீங்க, கண்டிப்பா பூஜாவை நான் நிறைய விசாரிச்சேன்னு சொல்லுங்க.
ஷூர்.
ஆமா, லஞ்ச் எல்லாம் எங்க? போற வழியில ஹைவேல ஏதாவது ஒரு ஹோட்டல்ல. அதெல்லாம் எதுக்குக்கா, நான் லஞ்ச் ரெடி பண்ணிட்டேன், அதை தரேன், எடுத்துட்டு போங்க. No, it's okay, will manage. உனக்கு எதுக்கு கஷ்டம்? ஒரு கஷ்டமும் இல்ல. கண்ட இடத்துல சாப்பிட்டு உடம்ப கெடுத்துக்காதீங்க.
அக்கா 5 நிமிஷம் இருங்க, லஞ்ச் ரெடி ஆயிடும். இருங்க தான்.
ஓகே.
ஹலோ,
யாரு?
பாட்டி நீங்க போங்க. Hello hello hello
Hi.
Hi, எப்படி இருக்கீங்க?
Fine.
வே ஃபைன்.
எப்போ வந்தீங்க?
Just 10 minutes.
Hello, பாட்டி கேக்குதா?
என்ன காலையிலேயே வெளியா? இவ்ளோ சீக்கிரம் வெளியே போயிட்டு வரீங்க?
நோ பெரியம்மா, டாடி நைட் ஃபுல்லா வீட்டுக்கே வரல, இப்பதான் வராரு.